சேலம் மாவட்டம் மாநகர் புறநகர் இரண்டு மாவட்டத்தில் இருக்கின்ற நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பான முறையில் பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசனை வழங்கியது அவர் வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாற்றிகிட்டு இருக்காரு வேடந்தாங்க பரவ இந்த ஏரியில் தண்ணி நிரம்பி இருக்கும்போது வரும் தண்ணி வைத்தினா மறுபடியும் தண்ணி வரும்போது வரும் அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சுட்டு இருக்கிறது பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது மட்டும் இல்லை பெரியவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோ மார்க் கொடுக்குன்னு சொன்னார் பூஜை கொடுப்போம்னாரு அந்த கட்சியில் போய் இணைஞ்சு

என்னுடைய சொந்த பலத்தில் நிறைய திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சுருக்கிறோம் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக என்னுடைய கட்சி துவங்கப்பட்டு பொன் விழா கண்ட கட்சி முப்பதாண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாடு ஏற்றம் பெற்றது உயர்நிலைக்கு வந்தது இந்தியாவிலேயே இன்னைக்கு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் வழங்கியது அதிமுக கட்சி அதனால் அஇஅதிமுக அரசாங்கம் அதனால் கூட்டணி நம்பி தான் நாங்கள் கட்சி நடத்தலை அதாவது அது இருக்கிற நிலைமையை அறிஞ்சு தான் பொரியும் சொல்ல முடியும் அதில் ஊழல் நடந்ததா இல்லையா அது நமக்கு எப்படி தெரியும் அது வேறொரு மாநிலம் அந்த மாநிலத்தில் என்ன நடந்ததுன்றது முழு பேரும் தெரியாத எந்த கருத்து சொல்ல முடியாது நாளைக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லி அவர் எதாவது அங்கே எதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்தாலோ இல்லையோ தவறு நடந்திருந்தால் தவறு தவறு நடக்கலைன்னா தப்பு அரசு எனக்கு நல்லா புரிஞ்சிங்க இந்த ஆட்சி வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை ஏவிட்டு எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு பதிவு செய்வாங்க நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது மத்தியில் இருக்கின்ற வருமான வரித்துறை எங்களுடைய அமைச்சரை ரெய்ட் பண்ணாங்க இன்றைக்கி புதுசாக வரல இந்த விழியாக திமுக அரசு பதியப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் இந்த ஈடி வந்திருக்குது வேறு ஒன்றும் இல்லை இதுக்கு காரணம் திமுக முப்பத்தி மூணு வயசுல ஆமாங்க புதுமுகம் என்ன தான் வெளியில் வர முடியும் இப்போ நான் போது புதுமுகம் தானே எனக்கு முன்னால் பல பேர் இருந்தாங்களே என்னோட சீனியர் பல பேர் இருந்தாங்க அப்போ எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படி ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த நிலைப்பாடு உண்டு புதிய புதிய வேட்பாளர் அறிமுக செய்கின்ற பொழுது அந்த கட்சி வளர்ச்சி அடையும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைமை ஆட்சி மன்ற குழு வேட்பாளர் தேர்வு செஞ்சு அறிவிச்சிருந்தாங்க

அதை ஆட்சி மன்ற குழு தான் முடிவு செய்யும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் முடிவு செஞ்சு அறிவிக்கலாம் தூடம் பத்திரிக்கையுமே பிடிங்க முன்னாடியே போய் பாருங்க ஒரு ரூபா செலவு வர பண்ண மாட்டார் ஒரு ரூபா செலவில் டீ கூட பிடிக்க முடியாது ஒரு ரூபா செலவு இல்லைன்னா டீ கூட பிடிக்க முடியாது புடிதண்ணீர் கூட பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில் ஒரு பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டு இன்னைக்கு விசிலி வாட்டி கொடுக்கணும் இல்லை பெரிய ஆளுகளுக்கு விசிலி தான் கொடுப்பாங்க ஏன்னா பன்னெண்டு ரூபா தான் கொடுத்தா வாங்கி தான் இருக்குது அதில் ஒரு பத்திரிகை செய்திக்காக வர்றதா இல்லையே ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியும்னு சொல்கிறதெல்லாம் தவறானது அரசியல் சூழலுக்கு ஏற்றவாறு அந்தந்த அந்த கட்சி அந்த தகுதி கேட்டவாறு செலவு செய்வாங்க தேர்தல் செலவு இன்றைக்கு தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்குது எவ்வளோ ரூபா செலவு செய்யணும் அந்த நிர்ணயிக்கப்பட்டிருக்குது அதனால் வந்து தேர்தல் செலவு இருக்குதுதான் காரில் போகிறோம் டீசல் அடிக்கணும்ல இப்போ டீசலில் தண்ணியில் ஓடும் இப்போ டீசல் அடிக்கிறதுக்கு செலவு பண்ணி தானே ஆகணும் அதாவது அவர் மறுக்கிறாரா எல்லாம் வந்து ஏழு மட்டும் திட்டமிட்டு உங்களை செய்தி ஒரு பரபரப்பான செய்தி கிலோ கூட ஊடகத்தில் போடுவீங்க நீங்கள் இப்போ அவர் கேட்கல அவர் சொன்ன கட்டி தானே பரபரப்பான செய்தி என்ன கேள்வி கேட்குறீங்க அதுக்கு இது உதவும் இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடம் இதை கேட்டால் நான் என்ன பதில் பேசும்போது அடுத்த சொல்லுவது ரொம்ப முக்கியமானது தான் சொல்லுங்க பிற கட்சி ஆளுது இங்கே யார் ஆளுறாங்க ஒட்டுமொத்த தமிழ் ஆளுகின்ற கட்சி தானே சொல்ல முடியும் ஆளாத கட்சி எப்படி சொல்ல முடியும் ஆளுகின்ற கட்சி குறிப்பிட்டு சொல்கிறாங்க இந்த ஆட்சி விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் கடுமையான ஊழல் என்று பார்த்தாலும் ஊழல் ஊழல் இல்லாத இடமே கிடையாது போதைப்பொருள் விற்பனை திமுக நிர்வாகிகளே வெளிநாட்டுக்கு போதைப்பொருள் கடத்தக்கூடிய சூழ்நிலாம் பத்திரிகையில் ஊடகத்துக்கு நீங்கள் வெளியிட்டீங்க அப்படிப்பட்ட நிலைமையில் இன்றைக்கி தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் நாளை தினம் திருச்சியில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி தேர்ப்பாளர் அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி தலைவரோடு தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் தோங்குவோம் என்ன அனுபவம் சார் கட்சி மாதிரி அனுபவம் சார் கட்சி மாறினதால் அனுபவம் இது வந்து பொன்மலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சி தோங்கும் போதே தீய சக்தி திமுக அந்த தீய சக்தி திமுகவோடு போய் அவர் கூட்டு சென்றிருந்தார் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தான் அவர் எம்எல்ஏவை அடையாளம் காட்டப்பட்டார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக